மாவட்டம் மீஞ்சூரில் இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் பணி செய்த நாற்பத்தி மூன்று ஆசிரியர்களுக்கு விருதுகள் தமிழ்நாடு தொடக்க பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மீஞ்சூர் வட்டாரக்கிளை மகளிர் வலையமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆசிரியர் தின விழாவில் விருதுகள் வழங்கப்பட்டது திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் உள்ள விக்னேஸ்வரி மினி ஹாலில் தமிழ்நாடு தொடக்க பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் மீஞ்சூர் வட்டாரக்கிளை மகளிர் வலையமைப்பு சார்பில் ஆசிரியர் தின விழா நடைபெற்றது மீஞ்சூர் வட்டார மகளிர் வலையமைப்பு தலைவர் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வட்டார செயலாளர் விஜயலட்சுமி வரவேற்றார் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு ஆசிரியர்களின் குழந்தைகள் பங்கேற்ற வரவேற்பு நடனம் மற்றும் சிலம்பாட்டம் முடிந்து பணியில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய நடுநிலைப் பள்ளி மற்றும் தொடக்க பள்ளிகளைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது கல்வியாண்டில் பன்னிரண்டாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது இதனை தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஓய்வு பிரிவு மாநில பொருளாளர் கே ஆர் ஜெகநாதன் வழங்கி இயக்க உரையாற்றினார் இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தொடக்க பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாவட்ட வட்ட நிர்வாகிகள் மகளிர் வலையமைப்பு நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் மகளிர் வலியமைப்பு வட்ட பொருளாளர் சோபா நன்றி கூறினார் ஆக்டுவலே பணியாற்றியதாக வழக்கு வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேராசிரியர்கள் வழக்கு இருக்காங்க ஆனால் அன்றைக்கு வங்காளம் புதுடில்லி என்று மாறி மாறி ஒரே ஒரு நபர் ஏறத்தாழ ஐந்து அல்லது ஆறு பல்கலைக்கழகங்களுக்கு துணை வேந்தராக இருந்திருக்கிறார் யாரும் ஒன்றும் செய்யவே முடியாது எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மிடத்தில் ஒற்றுமை இருக்குமானால் நிச்சயமாக நாம் இப்ப கேட்டம் அதையும் தாண்டி இன்றைக்கு நாங்கள் ஓய்வு பெறும் பெற்ற மத்திய அரசுக்கு இணையான ஊழியத்தை விடுதலை ஆசிரியர் பெரும் இந்த சங்கம் எந்த விதமான சமாதானத்துக்கு விடுக்கொள்ளாமல் போராடுவோம் போராடுவோம் என்று சொல்லி நன்றி சொல்வது நம் கடமை அந்த வகையில் விழா சிறப்பாக நடத்த அமைதி காத்த சபையோர் அனைவருக்கும் என் வணக்கம்